தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களுக்கிடையே செல்வாக்கு பெற்ற அதிமுக பிரமுகர் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் திரு செங்கோட்டையன் ஒருவர். அப்படிப்பட்டவர் அந்த இயக்கத்தில் நீடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது என்பது அந்த இயக்கத்திற்கு ஏற்பட்ட நட்டம் என்று நான் பார்க்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை மீது அதிருப்தி கொண்டிருக்கிறவர்களானாலும் அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியின் பெயரால் செயல்படுபவர்களானாலும் திரு OPS அவர்கள் தலைமையில் செயல்படுகிறவர்களானாலும் வெளியே போகிற மனநிலையில் இருக்கிறார் என்றால் அவர்களை எப்படியாவது கொத்தி கொண்டு போக வேண்டும் என்று திமுக ஆழ்தூக்கும் படலத்தில் இறங்கி இருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னால் அவர் சென்றாரோ அதற்கு நேர் எதிரான திசையில் இன்றைக்கும் ஏங்க கொண்டிருக்கக்கூடிய திமுக பக்கம் அவர் எப்படி போவார் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இப்போ இவர் வந்து தவெகவில் இணைந்தாலோ இல்ல திமுகவில் இணைந்தாலோ அந்த அவங்க தலைவியினுடைய கொள்கைக்கு மாறா செயல்படுற மாதிரி ஆயிடாதா சார்?
இந்த இயக்கம் வலிமையாக எனக்கு பின்னாலும் இருக்க வேண்டும் என்று செல்வி ஜெயலலிதா விரும்பியது உண்மைதான். அந்த விருப்பம் நிறைவேறாமல் இன்றைக்கு இப்படி ஒப்பட்ட ஒரு நிலை, அவல நிலை அந்த கட்சி சந்திப்பதற்கு காரணமும் ஒரு தனிநபரின் எதேச்சதிகாரமான போக்கு என்று நான் பார்க்கிறேன். அடிப்படையில் அதிமுக காரர்கள் போனார்கள், அவ்வளவுதான். OPS இடம் இருந்தாரா, ஒதுங்கி இருந்தாரா, இப்போது அண்மையில் நீக்கப்பட்டாரா என்பதல்ல பிரச்சனை. அதிமுக காரர்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள் என்பதற்கான அடையாளம் தான் இவையெல்லாம். எங்கள் தலைமையில் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதில் மாற்றம் இல்லை. இதை விட அதிமுகவுக்கு அசிங்கம் தேவையா என்று நான் கேட்கிறேன். மெகா கூட்டணி மெகா கூட்டணி என்று கதை விடுகிறீர்களே, அந்த மெகா கூட்டணியில் இணைய போகிற கட்சிகள் எவை சொல்ல முடியுமா உங்களால்?
தவெகவில் வந்து செங்கோட்டையன் இணைந்து விட்டால் அதிமுக தவெக என்றாவது தேர்தல் நெருக்கத்தில் வந்து கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிற தொண்டர்களுக்கு அந்த நம்பிக்கை சிதைஞ்சு போகும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரமணி.
சுமார் 53 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல அதிமுகவினுடைய அடையாளமாக தெரியப்பட்டவர் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள். அவர் தற்போது தவெகவுக்குள் இணைய போகிறார் என்ற செய்தி வந்து விஜய்க்கு லாபமா, இல்ல அதிமுகவுடைய கடக்கோடி தொண்டர்கள் வந்து எப்படியாவது நம்ம 2026 ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது வருத்தமா சார்?
திரு செங்கோட்டையன் அவர்கள் நீங்கள் கூறியது போல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளில் ஒருவர். 1981-82 காலகட்டத்தில் அவருக்கு என்னோடு அறிமுகம், அவரோடு எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது திரு பண்ருட்டியார் வாயிலாக. அது முதல் அவருடைய அரசியல் பயணங்களில், அவருடைய அரசியல் பயணத்தில் ஏற்ற இறக்கங்களில் ஒரு பத்திரிகையாளராக தொடர்ந்து நான் நட்பு வட்டத்திற்குள் இருந்திருக்கிறேன். அவருடைய இரக்கம், அவருடைய அரசியலில் இரக்கமான பீரியடும் இருந்திருக்கிறது. அப்போதும் தளர்ந்து விடாமல் கொள்கை பற்றோடு இயக்கப்பற்றோடு இயங்கி வந்தவர் தான் திரு செங்கோட்டையன். திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை ஏற்றுக்கொண்ட கட்சியினுடைய தலைமைக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர். அந்த விசுவாசத்தில் அவருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை வரவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையையும் அவர் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தார். சொல்லப்போனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் செங்கோட்டையனை விட ஜூனியர். திரு எடப்பாடி பழனிசாமி எப்போது இணைந்தார் என்பது குறித்து அல்லது எப்போது எந்த பொறுப்பில் இருந்தார் என்பது குறித்து எனக்கு நினைவில்லை. நான் 1980 முதல் 89 வரை அதிமுக சார்பு பத்திரிகைகளில் நான் பணியாற்றி வந்தேன். 1988 ஃப்ரீலான்சராக தொடங்கி துக்ளக் உட்பட 5-6 பத்திரிகைகளில் எழுதி கொண்டிருந்தேன். அதன் பிறகு 91 காலகட்டத்திற்கு பிறகு முழு நேரம் நான் துக்ளக்கில் இருக்கிறேன். ஆகவே அதிமுக பத்திரிகைகளில் நான் இயங்கி வந்தபோது தலைமை கழகத்தில் எந்த காலத்திலும் நான் திரு எடப்பாடி பழனிசாமியை 89க்கு முன் பார்த்ததில்லை. ஜா ஜே என்ற அணி வருகிற போது திரு எடப்பாடி பழனிசாமி அந்த ஜே அணியில் இருந்தார், சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று நினைவு எனக்கு. ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் 1977 எனக்கு அவர் அறிமுகமாவதற்கு முன்பே அவர் எம்எல்ஏ ஆகிவிட்டார். தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களுக்கிடையே செல்வாக்கு பெற்ற அதிமுக பிரமுகர் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் திரு செங்கோட்டையன் ஒருவர். அப்படிப்பட்டவர் அந்த இயக்கத்தில் நீடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது என்பது அந்த இயக்கத்திற்கு ஏற்பட்ட நட்டம் என்று நான் பார்க்கிறேன். திரு செங்கோட்டையனால் எத்தனை ஓட்டு வந்துவிடும், திரு செங்கோட்டையனால் என்ன தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியும் என்றெல்லாம் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே திரு தளவாய் சுந்தரம் பேசியதை நான் பார்த்தேன். அப்படி இப்போது இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவருக்கு நீங்கள் ஜால்ரா அடிக்கலாம், இருக்கிற கட்சிக்கு விசுவாசத்தை காட்டிக் கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசுவது என்பது ஏற்புடைய செயலாகாது. திரு செங்கோட்டையன் ஆகப்பெரிய செல்வாக்குடன் வலம் வந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் எப்படி இருந்தீர்கள் என்பதை இந்த இயக்கம் பார்த்திருக்கிறது. ஆகவே திரு செங்கோட்டையன் அவர்கள் பலரும் கூறுகிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிற முடிவை எடுப்பாரானால் அப்படி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அவருடைய மிக நெருங்கிய நண்பர்கள் சொல்லுகிறார்கள். நான் கூட அவரை சந்தித்து விவாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். ஒரு 10-15 நிமிடங்கள் உரையாடக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அந்த கருத்தை அவரிடம் பலர் வலியுறுத்துவதை என்னால் உணர முடிந்தது அந்த உரையாடலின் மூலம்.
அதுல தவெக
அது அதிமுகவுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இழப்பாக இருக்கும், பெரிய இழப்பாக இருக்கும். ஆனால் நான் சற்று முன் இந்த நேர்காணலுக்கு வருவதற்கு முன் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன் ஊடகவியலாளர்கள் வாயிலாக. நம்ம ஒரு தொலைக்காட்சியிலே அதை ஒரு யூகமாக கூட பரப்பினார்கள். செங்கோட்டையன் முடிவு தவெகவா திமுகவா என்று திடீரென்று ஒரு செய்தி வெளிவந்தது.
ஆமா, இன்றைய காலை நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது எங்களுக்கும் அந்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கு சார்.
திரு சேகர் பாபு அவர்கள் திரு செங்கோட்டையனை சந்தித்து அவருடைய எண்ணத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டதாக பத்திரிகையாளர்கள் யூகிக்கிறார்கள். தவெகவில் இணையும் முடிவை கைவிட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்ததாக தொலைக்காட்சி செய்தி ஒன்றை நான் பார்த்தேன். திரு சேகர் பாபுவோ திரு செங்கோட்டையன் அவர்களோ கூறாதவரை அது வதந்திதான். ஆனால் திமுக அந்த மாதிரியான ஒரு முயற்சியை எடுத்திருக்குமானால் நான் அதில் வியப்படைய மாட்டேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலகலத்து போயிருக்கிறது. அதில் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை மீது அதிருப்தி கொண்டிருக்கிறவர்களானாலும், அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியின் பெயரால் செயல்படுபவர்களானாலும், அல்லது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கம் என்ற பெயரில் திரு OPS அவர்கள் தலைமையில் செயல்படுகிறவர்களானாலும், இவர்களிலே யாராக இருந்தாலும் ஒரு சொல்லிக் கொள்ளும்படியான பிரமுகர் வெளியே போகிற மனநிலையில் இருக்கிறார் என்றால் அவர்களை எப்படியாவது கொத்தி கொண்டு போக வேண்டும் என்று திமுக ஆழ்தூக்கும் படலத்தில் இறங்கி இருக்கிறது. அவர்களுக்கு வாக்குறுதிகள் அளிக்கப்படுகின்றன. பதவி, பணம் அல்லது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, நெருக்கடியில் இருந்தால் அந்த நெருக்கடியில் இருந்து விடுவிப்பது, இப்படி வாக்குறுதிகள் இறைத்து ஆட்களை பிடிக்கிற வேலையில் திமுக இறங்கி இருக்கிறது. நான் அதை குறை சொல்ல மாட்டேன். அண்ணா திமுகவும் கடந்த காலத்தில் அதை செய்திருக்கிறது. ஆகவே நான் அதை குறை சொல்ல மாட்டேன். அந்த வகையில் ஒரு வகையில் நீங்கள் அந்த திமுகவினுடைய முயற்சி குறித்து நீங்கள் பாராட்டத்தான் வேண்டும். இன்னொரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய திறமையாளரை அடையாளம் கண்டு தங்கள் கட்சி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கருதுவது ஒரு வகையில் அந்த எந்த கட்சியிலிருந்து இழுக்கிறார்களோ அந்த கட்சியை பலவீனப்படுத்தும் செயலாக பார்க்கப்பட்டாலும், இன்னொரு வகையில் அது அரசியல் உத்தி, அது ஒரு உத்தி தான். ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை அந்த தவறான முடிவை எடுக்க மாட்டார் என்று நான் திடமாக நம்புகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க கால உறுப்பினர் அவர். அதிமுகவினுடைய நோக்கம் அல்லது பிறப்புக்கான காரணம் என்ன என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய தவறான போக்கு அண்ணா அவர்களுடைய கொள்கைகளிலிருந்து விலகிச் சென்று ஒரு குடும்ப இயக்கமாக மாறிவிட்டது, அல்லது மக்கள் நம்பிக்கையை இழக்கிற வகையில் அந்த ஆட்சியும் கட்சியும் கலைஞருடைய தலைமையில் செயல்பட்டது என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை தொடங்குவதற்கு முன்வைத்த அடிப்படையான விமர்சனம். அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் மாற்றத்தை கொடுப்பார்கள் என்று நம்பி அவருடைய கரத்தை வலுப்படுத்தியவர்களில் திரு செங்கோட்டையனும் ஒருவர்.
ஆமா.
ஆகவே எந்த நோக்கத்திற்காக அதிமுக தொடங்கப்பட்டதோ, எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னால் அவர் சென்றாரோ, அதற்கு நேர் எதிரான திசையில் இன்றைக்கும் இயங்க கொண்டிருக்கக்கூடிய திமுக பக்கம் அவர் எப்படி போவார் என்பதுதான் என்னுடைய கேள்வி. இரண்டாவது, திரு செங்கோட்டையன் என்று சொன்னாலே புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு அந்த நினைவு நின்று விடுவதில்லை. அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஏற்ற இறக்கங்களில் உடன் இருந்து அவருடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்த தளபதிகளில் முதன்மையானவர் செங்கோட்டையன். ஆகவே இரு பெரும் ஆளுமைகளோடு, அதிமுகவினுடைய இரு பெரும் ஆளுமைகளோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஒருவர் இன்றைக்கு அரசியல் ரீதியாக மன உளைச்சலில் இருந்தாலும் அதற்காக திமுகவுக்கு போவது என்று முடிவெடுப்பாரானால் அவருக்குள்ள நெருக்கடி வேறாக இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு முடிவெடுத்தால் அது பொது வெளியிலும் சரி, அரசியல் அரங்கிலும் சரி சந்தர்ப்பவாதமாக பார்க்கப்படும். ஆகவே அந்த முடிவை எடுக்க மாட்டார் என்றும் நான் நினைக்கிறேன்.
சரி சார்.
ஏனென்றால் அவருக்கும் என்ன எதிர்வினை உடனே வரும் என்று தெரியும் அல்லவா? ஆகவே அது குறித்தும் அவர் யோசிப்பார், யோசிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி சார். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ளாம இல்லை இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இவர் வலியுறுத்திட்டு இருந்தார். இப்போ அது நடக்காத போது தவெகவுக்கோ இல்லை திமுகவுக்கோ போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்காரு நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ என்னன்னா சார், இவர் வந்து அதிமுகவுல வந்து இருக்கும்போது அதனுடைய தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க இந்த கட்சி எனக்கு பின்னும் 100 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து இயங்கும், அதுக்காக ஒரு வலிமையான கட்சின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இவர் வந்து தவெகவுல இணைந்தாலோ இல்ல திமுகவுல இணைந்தாலோ அந்த அவங்க தலைவியினுடைய கொள்கைக்கு மாறா செயல்படுற மாதிரி ஆயிடாதா சார்?
செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த இயக்கத்தில் வெவ்வேறு சமயங்களில் தவறான சில முடிவுகள் எடுக்கப்பட்டன, எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலே மிக முக்கியமான முடிவாக நான் பார்ப்பது, அனைவரும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அதிமுகவினுடைய அடிப்படை விதிகளையே தகர்த்தெறிந்துவிட்டு புல்டோசர் போட்டு விதிகளை நொறுக்குவது போல நொறுக்கிவிட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்பது ஒற்றுமைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடு, அதை சிதைத்துவிட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தான் வர வேண்டும் என்று நினைத்து அதற்காக ஒரு பொதுக்குழுவில் தகராறெல்லாம் நடந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட நிகழ்வு.
அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராவதற்கு வழிவகுத்த திருமதி சசிகலா அவர்கள் சிறை சென்றார். அந்த பிரச்சனைக்குள் நான் விரிவாக போக விரும்பவில்லை. சிறை சென்று திரும்பிய அவரை சந்தித்து மனிதாபிமான அடிப்படையில் கூட நலம் விசாரிக்காமல் அவரை பற்றி துச்சமாக பேசி, அவர்களுக்கெல்லாம் இந்த இயக்கத்திலே இடம் இல்லை என்று எடுத்தெறிந்து பேசி, அதன் காரணமாக திரு டிடிவி தினகரன், திரு OPS இவர்களையெல்லாம் ஒதுக்கி அவமதித்து அதன் காரணமாக கட்சிக்குள் சில கூறுகள் ஏற்படுவதற்கு வழிவகுத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. ஆகவே இந்த இயக்கம் வலிமையாக எனக்கு பின்னாலும் இருக்க வேண்டும் என்று செல்வி ஜெயலலிதா விரும்பியது உண்மைதான். அந்த விருப்பம் நிறைவேறாமல் இன்றைக்கு இப்படி ஒப்பட்ட ஒரு நிலை, அவல நிலை அந்த கட்சி சந்திப்பதற்கு காரணமும் ஒரு தனிநபரின் எதேச்சதிகாரமான போக்கு என்று நான் பார்க்கிறேன். இது ஏதோ எனக்கும் அவருக்கும் எந்த தனிப்பட்ட காழ்ப்போ பகையோ கிடையாது. அவரிடமே நேரடியாக போய் 6 முன்னணி தலைவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த 6 பேர் யார் என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பத்திரிகைகளிலும் வந்திருக்கிறது. அவர்களெல்லாம் இந்த இயக்கத்தின் நலனில் அக்கறை உள்ளவர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களால் வெவ்வேறு காலகட்டங்களில் பாராட்டப்பட்டவர்கள். அந்த 6 பேரில் ஒருவர் தான் திரு செங்கோட்டையன். திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு வேலுமணி, திரு தங்கமணி, திரு CV Shanmugam, Thiru KP Anbazhagan ஆகியோர் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அடைந்த படுதோல்விக்கு பிறகு அந்த தோல்விக்கான காரணங்களை ஆராய வேண்டும், பிரிந்து சென்றவர்களை எல்லாம் இணைக்க வேண்டும், நீக்கப்பட்டவர்கள், கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள் எல்லோரையும் மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் தொண்டர்களுடைய நம்பிக்கை பிறக்கும், உற்சாகம் பிறக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த குரல் எடுபட்டதா? ஏன் எடுபடவில்லை? நான் என்ன கேட்கிறேன், ஜனநாயக பூர்வமாக இதன் மீது முடிவெடுப்போம், வாருங்கள் பொதுக்குழுவில் பேசலாம் என்று முடிவெடு திரு எடப்பாடி பழனிசாமி அனுமதித்திருந்தால் அதை நான் ஆரோக்கியமான போக்கு என்று கூறியிருப்பேன். திரு எடப்பாடி பழனிசாமி, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் ஒரு தகவல். அந்த 6 பேர் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த போது ஒரு கட்டத்தில் அந்த விவாதம் காரசாரமாக மாறியது. இதெல்லாம் பொதுக்குழு எடுத்த முடிவு, மாற்ற முடியாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். யாரையும் சேர்க்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து பொதுக்குழு எடுத்த முடிவு என்று சொல்லுகிறார். அப்போது அதே கோபத்தோடு அதே வேகத்தோடு திரு CV Shanmugam பதில் சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்? பொதுக்குழுவில் எடுத்த முடிவு தானே, அதே பொதுக்குழுவை கூட்டுங்கள், கேட்டு விடுவோம் என்று சொன்னார். அதற்கு தயங்கியவர், மறுத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. ஆகவே செல்வி ஜெயலலிதா அவர்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நோக்கம் சிதைவதற்கு காரணம் முழு பொறுப்பு திரு எடப்பாடி பழனிசாமி தான்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய ஒரு காரணம் வந்து ஒரு கிளை செயலாளர் கூட அவங்க பக்கம், அதாவது டிடிவி பக்கமோ இல்ல திருமதி சசிகலா அவங்க பக்கமோ போயிருக்காங்களா? எல்லாரும் நம்ம கூட தானே இருக்காங்க.
எப்படி எப்படி எல்லோரும் உங்கள் பின்னால் தான் இருந்தால் பழைய வெற்றி திரும்ப கிடைத்திருக்க வேண்டுமா அல்லவா? முக்கால்வாசி வெற்றியாவது கிடைத்திருக்க வேண்டுமா அல்லவா? பலாப்பழம் என்கிற புதிய சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவின் வலிமையான கோட்டையாக கருதப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் இரட்டை இலையை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி டெபாசிட் இழக்க வைத்தாரே, திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவது உண்மையா? உங்கள் பின்னால் செல்வாக்கு இருக்கிறதா? அப்படியே கட்சி கட்டுக்கோப்பு குலையாமல் இருக்கிறதா? மதுரை மண், அங்கே பாஜக வேட்பாளர் போட்டியிடுகிறார். மதுரை தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு கை கொடுத்த பூமி. அந்த மதுரையில் இரட்டை இலை டெபாசிட் இழந்ததே, கட்சி உங்கள் பின்னால் நிற்பதன் அடையாளமா அது என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஆகவே திரு எடப்பாடி பழனிசாமி சொல்வது கூசாமல் பொய் சொல்கிறார். கட்சியை பணபலத்தால் கபலீகரம் செய்து கொண்டார், அதுதான் உண்மை.
இப்போ செங்கோட்டையன் செல்வதற்கு முன்பு மனோஜ் பாண்டியன் போனாரு, மைத்ரேயன் போனாரு, இந்த மாதிரி சிலர் போனது வந்து திமுகவுக்கு போனாங்க.
திமுகவிற்கு
அவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் உடைய அணியில இருந்தவங்க தான். அங்க வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியாம தான் போயிட்டாங்க அப்படின்னு தான் சமீபத்தில் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர், அவருக்கு வாய்ப்பு இருக்கு, எங்க வேணாலும் போகலாம். ஏன்னா கட்சி நீக்கப்பட்ட பின்பு அவர் ஏதாவது ஒரு கட்சியில செயலாற்றி தான் ஆக வேண்டும். அதை இப்ப நீங்க காலையில கூட நீங்க அவரை பார்த்தீங்க, தவெகவில் ஜாயின் பண்ண போறதா பத்திரிகையில எல்லாம் நாங்க பேட்டி பார்த்தோம். இந்த குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளேயும் தவெகவா திமுகங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. அது ஏன் நீங்க
இல்ல, நான் முதலில் நீங்கள் வந்து இது அதிமுகவை பலமிழக்க வைக்கிறது, பலவீனமடைய செய்கிறது என்பதை நீங்கள் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய ஆழத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர் ஓபிஎஸ் பக்கம் இருந்தவர் தான் போனார், இவர் தனியாக இருந்தவர் தான் போனார் என்று அப்படி பார்க்கிற பார்வையே தவறானது என்பது என்னுடைய சிந்தனை. அடிப்படையில் அதிமுக காரர்கள் போனார்கள், அவ்வளவுதான். ஓபிஎஸ் இடம் இருந்தாரா, ஒதுங்கி இருந்தாரா, இப்போது அண்மையில் நீக்கப்பட்டாரா என்பதல்ல பிரச்சனை. அதிமுக காரர்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள் என்பதற்கான அடையாளம் தான் இவையெல்லாம். இந்த சம்பவங்கள் எல்லாம் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வருவோம் என்கிற நம்பிக்கை இழந்து வருகிறார்கள்.
எடப்பாடி நேற்று கூட பேசும்போது சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாக இருக்கிறது, யாரும் கவலைப்படாதீங்க.
யார் இப்படியே எத்தனை நாள் ஏமாற்றுவீர்கள்? யார் வருவார்கள்? தயவு செய்து கட்சியின் பெயரை சொல்லுங்கள். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கிருஷ்ணசாமி கேட்கிறார், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர்.
அது அவருடைய உரிமை இல்லையா?
இல்லை இல்லை, நான் சொல்லுகிறேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அம்மா அவர்களிடம் நிபந்தனை விதிக்க முடியாது. இன்றைக்கு உங்களை பார்த்து நிபந்தனை விதிக்கிறார்கள்.
இல்ல, அவங்க அல்டிமேட்டா வந்து ஒரு பெரிய லீடர்.
அதே போல தவெக நீங்கள் கூட்டணிக்காக ஏங்கி கிடந்தீர்கள், காத்து கிடந்தீர்கள். அந்த தவெக 2 முறை பொதுக்குழுவில தீர்மானம் போட்டுவிட்டது. பாஜகவோடு கூட்டணி கிடையாது. பாஜக நீங்களாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போது சொல்வதுதான் முக்கியம், எங்கள் தலைமையில் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதில் மாற்றம் இல்லை.
எங்களுடன் கூட்டணி.
இதை விட அதிமுகவுக்கு அசிங்கம் தேவையா என்று நான் கேட்கிறேன். அதன் பிறகுதானே நாமெல்லாம் சிறு வயதில் படித்த படக்கதையை போல நரி தாவி தாவி பார்த்துவிட்டு சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று சொன்னதை போல, அதன் பிறகுதானே நீங்கள் விஜயை பரிகாசம் செய்ய ஆரம்பித்தீர்கள். வந்து விடுவாரா என்று நாக்கை சப்பு கொட்டு கொண்டிருந்தீர்களா இல்லவா? ஆளு கொடி அசைகிறதை பார்த்தவுடன் பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்று விவஸ்தை இல்லாமல் பேசினீர்களா இல்லையா? ஆகவே இன்றைக்கு யார் இன்னமும் கதை விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? மெகா கூட்டணி மெகா கூட்டணி என்று கதை விடுகிறீர்களே, அந்த மெகா கூட்டணியில் இணைய போகிற கட்சிகள் எவை சொல்ல முடியுமா உங்களால்? யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களிடம் நீங்கள் பலவீனமாக இருப்பதை தெரிந்து அவரவர்கள் பேரம் பேசுகிறார்கள். ராஜ்யசபா சீட்டு தருகிறீர்களா இல்லையா? 8 சீட்டு இல்ல 5 சீட்டுக்கு ஒருத்தான கட்சி 25 கொடுத்தால் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம் என்கிறார்கள். அதுவும் எடப்பாடி அவர்கள் எதிரே கால் மேல் கால் போட்டுக் கொண்டுதான் பேசுவார்கள் போல் இருக்கிறது. நீங்கள் தான் ஆளை அனுப்பி பேச வேண்டும். உங்களை தேடி யாரும் வரவில்லை. திரு வேலுமணி அவர்களையா தொழிலதிபர்களையோ தூது விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு கட்சியிடமும் நோட்டும் சீட்டும் தருவதாக பேரம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். யாரும் உங்கள் பக்கம் திரும்புவது மாதிரி தெரியவில்லை.
சரி சார், ஒருவேளை தவெகவில் வந்து செங்கோட்டையன் இணைந்து விட்டால் அதிமுக தவெக என்றாவது தேர்தல் நெருக்கத்தில் வந்து கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிற தொண்டர்களுக்கு அந்த நம்பிக்கை சிதைஞ்சு போகும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதிமுக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. 99.9% இல்லை 99% வாய்ப்பே இல்லை. நீங்கள் சமபலத்தோடு சீட்டை பிரித்துக் கொள்ளலாம், தயவுசெய்து வாருங்கள் என்று கேட்டால் ஒருவேளை இறங்கி வருவாரா என்று தெரியாது. பாஜக குறித்து என்ன முடிவெடுப்பீர்கள்? பாஜகவோடு உறவில்லை என்று அவர் சொல்லுகிறார். தவெக பக்கம் திரு செங்கோட்டையன் போவார் என்றால் அவரை கௌரவிப்பதை பொறுத்து, அவருக்கு எந்த தகுதியான இடத்தை கொடுத்து அவரை மரியாதையுடன் நடத்துவதை பொறுத்து அதிமுகவிலிருந்து மேலும் சிலர் தவெக பக்கம் தங்கள் பார்வையை திருப்பக்கூடும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய பார்வை.
சரி சார், இறுதியா ஒரு கேள்வி சார். தவெகவோட டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அதோட அண்ணாமலையும் கைகோர்க்க போறதா ஒரு தகவல் இருக்கு சார்.
திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கு எதிராக எந்த ஒரு முடிவும் எடுப்பது போல எனக்கு தெரியவில்லை. அண்மையில் கூட நான் அவரை சந்தித்தேன். அவர் பாஜகவினுடைய கட்டுப்பாடான, குறிப்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவராக, அன்புக்கு பாத்திரமானவராக திகழக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். இந்த தேர்தலில் அவருக்கு ஒரு ரோல் இல்லாமல் கூட இருக்கலாம். அவரை பயன்படுத்திக் கொள்வது பாரதிய ஜனதாவுக்கு நல்லது.
ஆனால் தமிழக அரசியலில் அண்ணாமலை அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே, நன்றி, வணக்கம் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.